கர்த்தர் மகிமையுண்டாவதாக. தேவதாசன் சங்கீதம் தொண்ணூற்றி ஏழு பதினோராம் வசனம். நீதிமானுக்காக வெளிச்சமும் செம்மையான இருதயத்திற்காக மகிழ்ச்சியும் விதைக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்தில் பார்க்கும்போது நீதிமான்களுக்கு சந்தோஷம், மகிழ்ச்சி, வெளிச்சம் எல்லாமே விதைக்கப்பட்டிருக்குன்னு பைபிள் இருக்கு. விதைக்க இப்போ இப்போ இப்போதைக்கு சில இல்லை, ஆனால் விதைக்கப்பட்டிருக்கு. இப்போ ஒரு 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 தேங்காய் இருக்குன்னா அது விதைக்கப்பட்டுச்சுன்னா அது பார்க்கும்போது தேங்காய் இல்லை, ஆனால் அது ஒரு நாள் முளைக்கும், மரமாகும், அது வந்து அநேக காய்களை கொடுக்கும். அதே மாதிரி நீதிமானுக்கு இன்னைக்கு வந்து ஏதோ ஒரு எதுவுமே இல்லைன்னு இருக்கலாம், சில கஷ்டம் வந்துருக்கலாம். ஆனால் அதிவிரைவில் அவங்களுக்குன்னு ஒரு கர்த்தர் வச்சிருப்பார். எதை வச்சிருக்காருன்னா, இந்த பூமியிலே வெளிச்சம், செம்மையா வெளிச்சம், மகிழ்ச்சி எல்லாமே எல்லாமே அவங்களுக்கு கொடுக்குறார். அது வந்து எல்லை இல்லாமல் கொடுக்குறார், சாட்சியாக கொடுக்குறார். நான் வேதத்தின்படியும் வேதத்தில் நீதிமான அந்த அநேக யாருமே சில கஷ்டப்பாடுகள் தாண்டி வந்திருப்பாங்க, ஆனால் முடிவு சம்பூர்ணமாக வந்திருக்கும் வேதத்திலே. இந்த வேலையிலுமே மெசேஜ் கேட்க யாருடைய வாழ்க்கையிலாவது அநேக குறைகள் கஷ்டங்கள் போயிட்டு இருந்தாலும் நம்ம கர்த்தருக்குள்ள இருக்கிறோமா, நம்ம நீதிமானாக இருக்கிறோமா அப்படின்னு நம்ம நிதானிச்சு பார்த்துக்கணும். நம்ம நம் சொல்லிடுறோம் நீதிமான்னு, ஆனால் உண்மையாக நீதிமானாக இருக்கோமான்னு கர்த்தரே அறிவார். அப்போ நம்மளால் நம்ம வேதத்தின்படி நிதானிச்சு வாழ்க்கையில் இருக்கிற குற்றங்களையும் எல்லாம் அறிக்கையிட்டு அதில் பரிசுத்தமாக வாழ்வோமானால் கண்டிப்பாக உங்களுக்காகவும் தேவன் சில மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாமே உங்களுக்கும் தருவார். விதைக்கப்பட்டு அது ஒரு நாள் அது பயிராகி பலன் அடைக்க கிருபை செய்வார். அது உங்க ஜீவனுள்ள காலம் எல்லாம் உங்களுக்கு பலன் தரும். அதுக்கு தேவன் கிருபை செய்வார். அதுக்கு அர்ப்பணிப்போம். இந்த பூமியிலும் சாட்சி வாழ்க்கை தருவார், பரலோகத்துக்கு உங்களை ஆயத்தப்படுத்துவார், அநேக ஜனங்களை ஆயத்தப்பட்டும் பயன்படுத்துவார். நம்ம தேவ கரத்தில் அர்ப்பணிப்போம். தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.